வணக்கம். பேச்சு வழக்கிலும் எழுத்து வழக்கிலும் நம்ம சில சொற்களை பிழையாக பயன்படுத்திட்டு இருக்கோம். அப்படி பிழையாக பயன்படுத்துகிற சொற்களுக்கு பேர் வழூச்சொற்கள். அந்த வழூச்சொற்களுக்கு சரியான சொல், திருத்தமான சொல் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அடமழை, அது அடமழை இல்லை, அடைமழை. அண்ணா கயிறு, அது அரைஞான் கயிறு. அருகாமையில், அது அருகில்னு வரணும். அருகாமையில்ன்றது வழுச்சொல், அருகில் தான் சரியான சொல். அகண்ட, திருத்தமான சொல் அகன்ற. அடிச்சுட்டா, அது நமக்கு எல்லாருக்கும் தெரியும் பேச்சு வழக்குன்னு. அடித்து விட்டால் திருத்தமான சொல் அடித்து விட்டால். அதுகள், அதுகள் அது திருத்தமான சொல் இல்லை, அவை அப்படின்றதான் திருத்தமான சொல். அத்தினி, அத்தனை என்பது சரியான சொல். ஆத்துக்கு, அகத்துக்கு, ஆத்துக்கு அகத்துக்கு என்பது சரியான சொல். ஆம்பிள்ளை, ஆண் பிள்ளை என்பது சரியான சொல். ஆத்திற்கு, ஆற்றிற்கு என்பது சரியான சொல். வழுச்சொல் ஆச்சு, திருத்தம் ஆயிற்று, ஆச்சு ஆயிற்று. இத்தினி இத்தனை, இத்தினி இத்தனை. இடது பக்கம் இடப்பக்கம். இரும்பல் இருமல், இரும்பல் இருமல். அடுத்தது இடை போடு, அது எடை போடு. ஈர்களி ஈர்கொல்லி, ஈர்களி ஈர்கொல்லி. அடுத்து உடைமை உடைமை, உடைமை உடைமை. உரிச்சி உரித்து, உரிச்சி உரித்து. உலர்ந்து உலர்ந்து. உசிறு உயிர், உசிறு உயிர். உத்திரவு உத்தரவு என்பது சரி. ஊரணி ஊருணி என்பது சரி. எகனை மொகனை, எதுகை மோனை. எண்ணெய் எண்ணெய், இந்த ஸ்பெல்லிங் மட்டும் பார்த்துக்கோங்க. ஒண்டியாய் ஒன்றியாய். வழுச்சொல் ஒருவல், திருத்தமான சொல் ஒருத்தி. வழுச்சொல் ஒட்டரை, ஒட்டடை என்பது திருத்தமான சொல். கடப்பாறை கடப்பாறை, ரை ரை மட்டும் வேரியேஷன் பார்த்துக்கோங்க. கட்டிடம் கட்டடம் என்பதே சரி. கண்ணாலம் கலியாணம், கல்யாணம் கூட இல்லை கலியாணம். கவுரு கயிறு. குளிப்பாட்டி குளிப்பாட்டி. குரவலை குரல்வளை. கோர்வை கோவை என்பதே சரி. ஆச்சார கோவை தெரியும் இல்லையா? ஆச்சார கோர்வை கிடையாது, கோவை தான். அதனால் கோவை என்பதே சரி, கோர்வை தவறான சொல். கோடாலி கோடரி, கோடாரி கிடையாது கோடரி. சுவற்றில் சுவரில். இர் ரீ எல்லாம் எப்படி வருது ஸ்பெல்லிங் பார்த்துக்கோங்க. சிலவு செலவு.
சிகப்பு சிவப்பு என்பதே சரி. சீக்காய் சிகைக்காய், சிகைக்காய், சிகைனா முடி, தலைமுடி, அதனால் சிகைக்காய் தலைக்கு யூஸ் பண்ணுறதுனால. தலகாணி தலையணை, தலைக்கு அணைப்பு கொடுத்து படுக்கிறதுனால தலையணை. தண்ணி தண்ணீர். தாவாரம் தாழ்வாரம். நஞ்சை நன்செய், நஞ்சை நன்செய். பாவக்காய் பாகற்காய், பாவக்காய் பாகற்காய். புஞ்சை புன்செய், புஞ்சை புன்செய். பொம்பளை பெண் பிள்ளை. வெட்டிப்பேச்சு வெற்றுப்பேச்சு, வெட்டிப்பேச்சு வெற்றுப்பேச்சு. மாங்காமரம் மாமரம். முந்தாணி முன்றானை, முந்தாணி முன்றானை. முழித்தான் விழித்தான். வண்ணாத்தி பூச்சி வண்ணத்து பூச்சி. வயறு வயிறு. விடியங்காட்டி விடியற்காலை. விக்குரான் விற்கிறான். வெண்ணெய் வெண்ணெய், வெண்ணெய் வெண்ணெய். ஸ்பெல்லிங் பார்த்துக்கோங்க. விசிறி விசிறி, ரீ ரீ வித்தியாசம் பார்த்துக்கோங்க. கல்லூரி கல்லூரி, இல் வித்தியாசம். அருவாள் அரிவாள், அருவாள் அரிவாள். இகழ்ச்சி இகழ்ச்சி இகழ்ச்சி. இட்டு வருது, அங்கே இச்சு வருது. இப்போ நம்ம பார்த்த வார்த்தைகள்லாம் வச்சு ஒரு சில வாக்கியங்கள் இருக்குது. அதை எப்படி வழுச்சொல்ல திருத்தமான சொல்ல எழுதலாம். நேற்று என் ஆத்துக்கு சென்றேன், இது வழுச்சொல். திருத்தம் நேற்று என் அகத்துக்கு சென்றேன். எனக்கு நஞ்சை புஞ்சை நிலம் உண்டு. திருத்தமான சொல்லா எனக்கு நன்செய் புன்செய் நிலம் உண்டு. ஆத்தில் ஊத்து தோண்டினேன். வழுச்சொல்ல திருத்தினா ஆற்றில் ஊற்று தோண்டினேன். இது திருத்தமான வார்த்தைகள். வெட்டி பேச்சு பேச வேண்டாம். திருத்தமான சொற்களா வெற்று பேச்சு பேச வேண்டாம். உங்கள் நேரத்தை இந்த வீடியோ பயனுள்ளதாக ஆக்கியிருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள், ஒரு லைக் போடுங்க. உங்களுக்கு வேறு என்ன பதிவு வேணும்னு சொல்லுங்கள். இது உங்கள் தமிழ் படி, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.